நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நவமி திதிக்கு சிறப்பு சேர்த்த ராமபிரான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ ராமநவமி என்றாலே ராமனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ராமாயணம் என்பது மிகப்பெரிய காவியம். விபிண்டகர் என்ற முனிவருக்கு ரிஷ்ய சிங்கர் என்ற புதல்வன் பிறந்தான். தசரத மகாராஜா அவரை அழைத்து வந்து நாடு செழிக்க யாகம் செய்ய நினைத்தார். ஒரு வசந்த காலத்தில் அஸ்வமேத யாகத்தை ஆரம்பித்தார். அதற்காக வசிஷ்டர் மூலமாக யாகசாலையை நன்றாக கட்டக்கூடிய திறமை வாய்ந்த சிற்பிகளையும் நன்கு வேதம் படித்த யாகம் செய்யக்கூடிய பிராமணர்களையும் அழைத்து வரச் சொன்னார். வசிஷ்டரும் தசரத மன்னன் சொன்னபடியே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். இந்த யாகம் நடக்கும் பொழுது அயோத்தியில் இருக்கக்கூடிய நான்கு வர்ணத்தவருக்கும் எந்த விதமான உயர்வு தாழ்வும் இன்றி நல்ல மரியாதை மதிப்புடனும் விருந்தளிக்குமாறும் தசரதர் கட்டளையிட்டிருந்தார். பல தேசத்து அரசர்களும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களுடன் தசரத மகாராஜாவை காண வந்தனர். வசிஷ்டர் தலைமையில் யாகம் நடைபெற்றது. பல பண்டிதர்களும் அந்த நேரத்தில் தர்மங்களை பற்றி விவாதம் செய்தனர். ஒரு வருடம் பூர்த்தியான பிறகு அஸ்வமேத யாக குதிரை சரயு நதியின் வடக்கு கரையில் அமைந்த யாகசாலைக்கு அருகே வந்து சேர்ந்தது. முதல் நாள் அக்னிஷ்டோமம், இரண்டாம் நாள் உக்த்யம், மூன்றாம் நாள் ஆதித்ராத்திரம் என்ற யாகங்கள் கல்பசூத்திரத்தில் சொல்லியபடி நடைபெற்றது. அஸ்வமேத யாகம் நிறைவடைந்ததும் ரிஷ்யசிங்கரை அணுகிய தசரத மன்னன், நான் வெகு காலமாக புத்திர பாக்கியம் இன்றி தவிக்கிறேன். எங்கள் குலம் தழைக்க அதற்குரிய யாகத்தை செய்து கொடுங்கள் என்றார். ரிஷ்யசிங்கர் அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட ரகசியமான இஷ்டி என்ற யாகத்தை செய்து பின் முறைப்படி புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்தார். அந்த வேளையில் முப்பது முக்கோடி தேவர்களும் மகாவிஷ்ணுவை துதி செய்து பூலோகத்தில் தர்மம் தழைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். மகாவிஷ்ணு அவர்களிடம், நான் பதினேழாயிரம் வருஷம் இந்த பூமியில் பிறந்து நாட்டை ஆளப்போகிறேன் என கூறி தன்னை நான்கு பாகமாக மாற்றி புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும் யாகசாலை வந்து சேர்ந்தார். புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும் அக்னியில் இருந்து தேஜஸ்வியான ஒரு பெருத்த உருவம் தோன்றியது. அதன் கையில் தங்க பாத்திரம் ஜொலித்தது. அதில் பால் பாயாசம் இருந்தது. அந்த பால் பாயாசத்தில் நான்கு பாகமாக மாறிய மகாவிஷ்ணு கலந்தார். தேஷ்வியான அந்த உருவம் தசரதரை நோக்கி, இந்த பால் பாயாசத்தை உனது பிரியமான மனைவிகளுக்கு பிரித்து கொடு, அவர்களுக்கு நான்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என கூறி மறைந்தது. தசரத மகாராஜா அந்த பாயாசத்தில் பாதியை கௌசல்யாவிற்கு கொடுத்தார். மீதமுள்ள பாதியில் அரை பங்கை சுமித்ராவுக்கு கொடுத்தார். மேலும் மீதம் இருந்த அரை பங்கில் பாதியை கைகேயிக்கு அளித்தார். அதன் பிறகும் எஞ்சிய பாயசத்தை மீண்டும் சுமித்ராவுக்கு கொடுத்தார். பாயாசத்தில் பாதியை அருந்தியவர் கௌசல்யாவுக்கு சித்திரை மாதம் வளர்பிறை புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் கடக லக்கணத்தில் நவமி திதியில் ராமபிரான் பிறந்தார்.
கைகேயிக்கு பூச நட்சத்திரம் கடகராசி மீன லக்னத்தில் பரதன் பிறந்தார். இரண்டு முறை பாயாசம் அருந்திய சுமித்ராவுக்கு ஆயில்யம் நட்சத்திரம் கடனராசி கடக லக்கணத்தில் லட்சுமணனும் சத்ருகனனும் பிறந்தனர். பிரம்மதேவர் ராமபிரானுக்கு உதவுவதற்காக தேவர்களையும் மகரிஷிகளையும் கந்தர்வர்களையும் கருடர்களையும் யட்சர்களையும் நாகர்களையும் கிருஷுபுருஷர்களையும் சித்தர்களையும் வித்யாதரர்களையும் உரக்கர்களையும் பெரிய உருவங்களுடன் வனத்தில் வசிக்கக்கூடிய வானரர்களாக பிறக்கும்படி செய்தார். இதில் நாம் ராமர் பிறந்த தினத்தை ராமநவமி என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஒரு சமயம் அஷ்டமி திதியும் நவமி திதியும் மன வருத்தம் கொண்டன. எல்லா திதியும் கொண்டாடப்படுகின்றன, நம்மை மக்கள் யாருமே கொண்டாடவில்லையே என எண்ணி வைகுண்டம் சென்று விஷ்ணு பகவானிடம் முறையிட்டன. அதற்கு விஷ்ணு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அஷ்டமி அன்று கிருஷ்ண அவதாரமும் நவமி அன்று ராம அவதாரமும் செய்யப் போகிறேன். அந்த தினங்களில் உலக மக்கள் அனைவரும் உங்களை கொண்டாடுவார்கள் என்று வரம் கொடுத்தார். அதன்படியே கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி திதியை கோகுலாஷ்டமி என்றும் ராமர் பிறந்த நவமி திதியை ராமநவமி என்றும் சிறப்பித்து வழிபடத் தொடங்கினர். ராமநவமி தினத்திற்கு ஒன்பது நாட்கள் முன்பு கற்போத்சவம் என்ற கோவில்களில் கொண்டாடுவார்கள். அப்போது ஆலயங்களில் விசேஷ பூஜைகளும் நடக்கும். ராவணன், கரன், தூஷணன், திரிசரன், மாரிசன், சுபாகு, தாடகை, விரதன், கபந்தன் போன்ற ராட்சசர்களை அழிக்க ராமனாக விஷ்ணு பகவான் அவதரிக்கப் போவதை அறிந்து கொண்ட முனிவர்கள் ராமர் பிறப்பதற்கு முன்பிருந்தே கற்போத்சவத்தை கொண்டாடியதாக சொல்வார்கள். அதேபோல் ராமபிரான் பிறந்ததில் வர இருந்து வரக்கூடிய ஒன்பது நாட்களை ஜனோத்சவம் என்று கொண்டாடுவார்கள். ராமர் ஜாதகத்தில் நவகிரகங்கள் அமைந்த நிலை மகத்துவம் மிகுந்தது. கடக லக்கணம், புனர்பூச நட்சத்திரம், கடகராசி. மேஷத்தில் சூரியன் உச்சம், கடகத்தில் சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், துலாம் ராசியில் சனி உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் என மொத்தம் ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்றும் சந்திரன் ஆட்சி பெற்றும் ராகு ஆறாம் இடமான தனுசு ராசியிலும் கேது பனிரெண்டாம் இடத்திலும் உள்ள சிறப்பு பெற்றது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் ஜாதகம்.